நம்மள நிறைய பேர் ஆசைப்படுறது நம்மளுக்கு நல்லா நீளமாக முடி வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். அதுக்கு நிறைய பேர் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஹேர் ஆயில் மட்டும்தான் அப்ளை பண்ணுறீங்க. மோஸ்ட்டாக வந்துட்டு ஹேர் ஆயில் அப்ளை பண்ணுறதை விட இன்டேக் நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதுலேயும் இது முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை பொடி தான். அது எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் ஃபுல்லாக கொடுத்துருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கருவேப்பிலையை வந்துட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கணுங்க. நம்ம தோட்டத்துலேருந்து பறிச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை நம்ம கடையில் வாங்கி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னாலும் சரி, ஃபுல்லாக நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். எப்பயுமே நம்ம வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. நான் வந்துட்டு எங்கள் தோட்டத்துலேயே வந்து கருவேப்பிலை இருக்குது, அதனால் நான் கருவேப்பிலை பறிச்சுக்கிட்டேன். எனக்கு தேவையான அளவு எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துகிட்டு ஃபுல்லாக வாஷ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணியை வந்து வடிச்சிட்டு இந்த மாதிரி ஒரு கிளாத்தில் போட்டு நிழல்லையே நல்லா உணர்த்தி விட்டுருங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ட்ரை ஆகிடும். ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா தண்ணி இருந்துச்சுன்னா சீக்கிரம் ரொம்ப நாள் யூஸ் பண்ண முடியாது. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு வந்துட்டு தண்ணி வந்துட்டு ஃபுல்லாகவே ட்ரை ஆனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு அது வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் தேவையான அளவு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு 1 வீக்கு தேவையான அளவு தான் பண்ண போகிறேன். இதுவே நீங்கள் அதிகமாக பண்ணிங்கன்னா எவ்வளோ போடணும் அதுக்கு தகுந்த மாதிரி மெஷர்மெண்ட் சேர்த்திக்கோங்க. அதே மாதிரி 1/4 கப் அளவு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். 1/4 கப் கடலைப்பருப்பு, 1/4 கப் உளுந்தம்பருப்பு சேர்த்துட்டு ஃப்ளேம் வந்துட்டு ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நான் வறுத்து எடுத்துக்க போகிறேன். எதுக்காக லோ ஃப்ளேமில் வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கொஞ்சமாக நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஆகிடுச்சுனா கூட, வறுபட்டுருச்சுனா கூட அந்த டேஸ்ட் வந்து மாறிடும். அதுக்காக தான். இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாகவே நம்ம வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த டைமில் ஒரு 2 டீஸ்பூன் போல் நான் வந்துட்டு பொட்டுக்கடலை ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி பொட்டுக்கடலை வந்து வறுத்தது தான், அதனால தான் லாஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கிறேன். இதை வந்துட்டு அப்படியே ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு லைட்டாக ஆற வச்சுக்கலாம். ஃபுல்லாக இங்கே பாருங்கள், நல்லா ஆற வச்சுட்டு இப்போ வந்துட்டு தேவையான அளவு நம்ம வந்துட்டு வரமிளகாய் எடுத்துக்கலாம். இது வந்து நான் ஊர்லேருந்து கொண்டு வந்த வரமிளகாய் ரொம்ப காரமாக இருக்கும், அதனால தான் நான் கம்மியாக ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வரமிளகாய் ஆட் பண்ணிக்கிட்டு அதையும் லைட்டாக வந்துட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. இதையும் ரொம்ப வறுக்காத மிதமான சூட்டில் நல்லாவே வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எல்லாமே வறுத்ததுக்கப்புறமா ஃபைனலாக கருவேப்பிலையை போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப முக்கியம் கருவேப்பிலையில் வந்து ரொம்ப பொறுமை ரொம்ப முக்கியங்க. ஃப்ளேமில் வந்து ரொம்ப கம்மியாக வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி கிண்டி கிட்டிகிட்டே இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த அளவுக்கு வர அளவுக்கு நம்ம வந்துட்டு ஃப்ளேம்லேயே கம்மியாக வச்சு கிண்டிகிட்டே வாங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நீங்கள் இப்படி நசுக்குனீங்கன்னா இந்த அளவுக்கு நொறுங்கணும். அந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இங்கே பாருங்கள், நல்லாவே நொறுங்குது. இப்படியே நம்ம வந்துட்டு ஃபுல்லாகவே நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு உதிரி பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு கொஞ்சம் போல் எண்ணெய் சேர்த்துட்டு அதுலேயே வந்துட்டு ஒரு துண்டு போல் புளி சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம வந்துட்டு கொஞ்சமாக புளி சேர்த்தா இன்னும் நல்லாயிருக்கும். அப்புறம் பெருங்காயம் ஒரு சின்ன துண்டு சேர்த்துக்கிறேன். பெருங்காயம் நல்லா வாசனையாகவும் இருக்கும். அதனால் ரெண்டையுமே நல்லா வந்துட்டு வறுத்து எடுத்துக்கலாம். அந்த கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றணும் இல்லைங்களா, அதுலேயே நல்லா வறுத்து எடுத்திங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த ஸ்டேஜ் வரும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து எடுத்த உடனே இதையும் நல்லா ஆற வச்சுட்டு ஃபுல்லாகவே எல்லாமே ஆறுனதுக்கு பிறகு நம்ம வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஆறிடுச்சு. இதை வந்து நம்ம மிக்சி பவுலுக்கு மாற்றிடலாம். ஃபுல்லாகவே ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம பருப்புங்க எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு ஃபைனலாக வந்துட்டு கருவேப்பிலையை போட்டுட்டு நம்ம இப்போ வந்துட்டு இதை அரைச்சிடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்துட்டு அரைச்சிக்கலாம். ரொம்ப வந்து ஃபைன் பவுடராகவும் அரைச்சிடாதீங்க, கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கிற மாதிரி பாருங்கள். இந்த மாதிரி அரைச்சாச்சு. ஓரளவுக்கு இந்த மாதிரி இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இது வந்து தோசைக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்துட்டு நம்ம ஒரு கண்ணாடி பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இது வந்துட்டு நீங்கள் அப்படியேவும் வெளியே வச்சுக்கலாம், இல்லைனாலும் ஃப்ரிட்ஜ்லேயும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு 1 வீக் போல் தான் ரெடி பண்ணியிருக்கேன். அதனால் நான் வெளியவே வச்சுக்க போகிறேன். கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். 1 மந்தில் உங்கள் ஹேரில் வந்து நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். நம்ம வந்துட்டு ஆயில் தடவரை விட இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.